குன்றத்தூர் முருகன் கோவிலில் காணிக்கையாக கிடைத்த நகைகளில் நிகர பொன்னினங்கள் பிரித்தெடுக்கும் பணி நீதியரசர் முன்னிலையில் நடைபெற்றது. 2021-22ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற மானிய கோரிக்கையின் போது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு கடந்த 10 ஆண்டுகளாக திருக்கோவில்களில் காணிக்கையாக வரப்பெற்ற பல மாற்று பொன் இனங்களில் திருக்கோவிலுக்கு தேவைப்படும் இனங்கள் நீங்கலாக ஏனைய இனங்களை மும்பையில் உள்ள ஒன்றிய அரசுக்கு சொந்தமான தங்க உருக்காலையில் உருக்கி சொக்க தங்கமாக மாற்றி திருக்கோவிலுக்கு வருவாய் ஈட்டும் வகையில் வங்கிகளில் முதலீடு செய்து அதிலிருந்து பெறப்படும் வட்டி மூலமாக திருக்கோவில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும். இப்பணிகளை கண்காணிப்பதற்கு 3 மண்டலங்கள் ஏற்படுத்தப்பட்டு ஓய்வு பெற்ற மாண்புமிகு நீதியரசர்கள் தலைமையிலான குழுக்கள் மூலம் பணிகள் மேற்கொள்ளப்படும் என அறிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலுக்கு பக்தர்களால் காணிக்கையாகவும் மற்றும் உண்டியலில் செலுத்தப்பட்ட உபயோகத்தில் இல்லாத பல மாற்று பொன் இனங்கள் 3 கிலோ 200 கிராம் எடையளவு உள்ள நகைகளிலிருந்து போலி கலர்கற்கள், அழுக்கு, அரக்கு, செப்பு சுரைகள் மற்றும் இதர உலோகங்களை நீக்கி நிகர பொன்னினை கணக்கிடும் பணியானது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் துரைசாமி ராஜு முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. இவ்வாறு பிரித்தெடுக்கும் பொன் இனங்கள் சுத்த தங்கமாக மாற்றப்பட்டு தங்க முதலீட்டு பத்திரத்தில் முதலீடு செய்யும் வகையில் வங்கியில் ஒப்படைக்கப்படும். இந்த பணியின் போது அறங்காவலர் குழு தலைவர் செந்தாமரை கண்ணன், அறங்காவலர்கள் சரவணன், குணசேகரன், சங்கீதா, கார்த்திகேயன், ஜெயக்குமார், கோவில் செயல் அலுவலர் ஸ்ரீகன்யா, கோவில் பணியாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். பூந்தமல்லி செய்தியாளர்.